ஹாய், நைட்டு டின்னருக்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் வந்து பண்ணியிருந்தேன். இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த கப்பால் மூணு கப் இடியாப்பம் மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பால் வந்துட்டு நாலரைலேருந்து அஞ்சு கப் வரைக்கும் தண்ணி வச்சுக்கலாம். நான் நாலரை கப் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் இல்லைனா நெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மூடி போட்டு நம்ம அப்படியே வந்துட்டு இதை விட்டுடலாம். மாவை மாவு வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கை வச்சு மாவு எந்த ஒரு கட்டி எதுவும் இல்லாமல் மாவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம முறுக்கு குழாயிலையோ இல்லைன்னா வந்துட்டு இடியாப்ப அச்சிலையோ வந்துட்டு நம்ம வந்து மாவு வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாவு புளியிறப்ப டைட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட வந்து கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் சுடு தண்ணி வந்து சேர்த்து மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம புழிஞ்சிருக்க மாவு வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாஃப்டான இடியாப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.